ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் ஈவினிங். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்துட்டு சும்மா ஒரு விலாகு தான். ஈவினிங் அண்டு நைட்டு வரையிலும் வீடியோ எடுப்பேன். இப்போ வந்துட்டு எனக்கு மதியத்துலேருந்து ஒரே தலைவலி. ஒரு டைம் டேப்லெட் போட்டு நிற்கலை. அப்புறம் வந்து தைலம் போட்டேன், சுத்தமாக நிற்கவே இல்லை. சரி, அங்கே ஒரு வே பக்கத்தில் ஒரு பேக்கரி இருக்குது. அது வந்துட்டு சுக்கு காப்பி சூப்பராக இருக்குது. நான் குடிச்சிருக்கிறேன் அந்த காப்பி நல்லா தான் இருக்குது. அங்கே தான் இப்போ போகிறேன், குடிக்கிறதுக்காக தான் போகிறேன். சுயனை கூட்டிகிட்டு போகிறேன். ரொம்ப தலைவலி, நிற்க மாட்டேங்குது. ரொம்ப ஹீட்டுனால தான் தலைவலி வர்றது, வேறு எதுனாலையும் வர்றது கிடையாது. காஃபி குடித்தா இன்னுமே ஹீட்டாக தான் இருக்கும். இருக்கட்டும், சரி சும்மா அப்படி சுற்றிட்டு வருவோம். ரூமுக்குள்ளேயே இருக்கிறதுனால ரூம் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்து காற்று, மணி ஆறு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்கும்ன்ட்டு நான் போகிறேன். ஸ்வைனு வேலைக்கு போயிட்டு நாலு மணிக்கே வந்துட்டான். நாலு மணிக்கு ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, கொஞ்சம் லேட்டாகட்டும் ஆறு மணி ஆகட்டும்ன்ட்டு அதான் இப்போ போகிறேன். சரி வாங்க போகலாம். ஸ்வைனு ரொம்ப அவசரப்படுத்துகிறான். அவன் கிளம்பினுட்டு அங்கே பாருங்க, ஜன்னல் நிட்டு எட்டி பார்த்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன இந்நேரம் பண்ணுறான்னு எனக்கு ரொம்ப தலைவலி, பேசக்கூட முடியலை. ஜன்னெல்லாம் சாத்த வேணாம், எப்படியும் வரும் ஏழு எட்டு மணி ஆயிர போகுது. அதை எல்லாத்தையும் சாத்தி வச்சுட்டு போகலான்ட்டு பார்த்தா இவன் பாருங்க எட்டு மணி ஆகும் தான். நான் ஊர் சுற்றிட்டு தான் வருவேன். ஜன்னலை நம்ம சாத்திட்டு போயிடலாம், கொசு வந்துடுது. அந்த ஜன்னல் சாத்தியிருக்கா? ஐயோ திறந்துருக்கே. அட எரும மாடு, இந்த சாவி தேடுறது பெரிய தொல்லையா இல்லை நமக்கு. இந்த சாவி தேடுறது தான் பெரிய தொல்லை. ஐயோ சாவி கிடச்சி, பூட்டு இருக்கு, சாவி கிடச்சிட்டு. நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே வரணும். சுய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். தலைவலி செம்மையா இருக்கு. பூவா பாருங்க, ஜம்முன்னு முன்னாடி உட்காந்து வர்றான். பூவா பூவாக்கு முன்னாடி உட்காந்து வர்றது ரொம்ப பிடிக்கும். யாராவது கால் பண்றாங்களே, இரு.
பானிபூரியா? காஃபி குடிக்கலான்னு வந்தால் அங்கே காஃபி நல்லாவே இல்லை. சர்க்கரை அதிகமாக போட்டாங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. பட் ஆனால் தலைவலி நின்றுச்சு எனக்கு, பரவாயில்ல, அதுவே எனக்கு போதும். அடுத்து எங்கே போனோன்னா அங்கே ஜவுளி கடைக்கு தான் போனோம். பூவாவுக்கு ஏதாவது எடுக்கலான்ட்டு தான் போனோம். நாங்கள் பூவாவுக்கு வந்துட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்தோம். எடுத்துகிட்டு எனக்கு ஒரு இன்ஸ்கர்ட் எடுத்தேன். அதுவும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். அடுத்து எங்கே போனோன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க இங்கே. அவங்க அக்கா வீட்டுக்கு தான் போனோம். உண்மையிலே அந்த அக்கா வந்துட்டு மளிகை கடை வச்சுருக்காங்க. அங்கே தான் நாங்கள் வந்து ஜாமான்லாம் வாங்கிக்கிறது. பூவா பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனால தான் வீட்டுக்கு வர சொன்னாங்க. சரி அங்கேயும் நம்ம போய் சுற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். ஆனால் அவங்க வீடு பார்த்தா அது எனக்கு உள்ளே ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. சூரிய சூரியன் வந்து மறையிறது வர்றது போகிறதுலாம் எதுவுமே தெரியாது. அவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. பூவா ரொம்ப அழுதுட்டான்.
வா போலாம்.
ரொம்ப லைட் போட்டால் மட்டும் தான் நான் அழுக நிப்பாட்டினேன். அந்தளவுக்கு இருட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, நாங்கள்
போலாமா? ஏய் ஏய்.
தண்ணி ஊற்றுறோம், டீ போடுறேன்னு சொன்னாங்க. வேண்டான்ட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி அப்படியே வந்துட்டோம். நாங்களும் கிளம்ப கிளம்புறதுக்கு டைம் ஆகிட்டா அதனால் கிளம்பிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டு வீடு எடுக்காமல் நின்றுட்டு இருக்காங்க. பைத்தியம், சீக்கிரம் தர, மயக்கம் வருது. பையன் என்ன பண்ணுறான் கேட்டால், இதெல்லாம் நான் செய்யணும், பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் இஞ்சி பூண்டு அலசுறது, அரிசி ஊற வைக்கிறது, சிக்கன் அலசி கொடுக்குறது எல்லாம் நான் நான் தான் சிக்கன் செஞ்சேன்னு சொல்லிடுறது. நாங்கள் வந்துட்டு கடையில் அப்புறம் என்ன தெரியுமா வாங்கிட்டு வந்தோம்? இதுதான் வாங்கிட்டு வந்தோம். பூவா வந்து என்ன சாப்பிட்டான்னு தெரியலையே. இது ஒரு இது இது சாமி, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சீக்கிரம் அரிசி விட்டு போ.
இது என்ன லட்டு, இது என்ன பணியாரமா தெரியல. ஆனால் இதை நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு என்ன, முட்டை வேறு இருக்குது, உடஞ்சிட்டு போகுது. அஞ்சு முட்டை பிரியாணிக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி. வேறு என்ன வாங்கியிருக்கான்?
மசாலா. இது என்னது? இது வந்து கடலெண்ணெய். கடலெண்ணெய் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு, அதான் கடலெண்ணெய் வாங்கினேன். இந்த இருக்க அரிசி ஊற வச்சாச்சு, பிரியாணி அரிசி. பிரியாணி அரிசி இது என்னது? என்னடி இதுக்கு சொன்னாங்க? இந்தியா கேட்டு. இந்தியா ஸ்வைன் தான் சமைச்சது. பிரியாணி செய்வான் நல்லா, அதனால் அவனை தான் அவன் தான் சமைச்சான். உண்மையாலுமே தலைவலி நின்றுச்சு எனக்கு. அந்த காஃபி குடித்ததுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு எனக்கு, தலைவலி நின்றுச்சு. காஃபி நல்லா இல்லை, பட்டு அந்த சுக்கு போட்டதுனால நல்லா இருந்துச்சு. நம்மளே வீட்டில் வாங்கி செஞ்சு சுக்கு வாங்கி இடித்து அந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். அதுக்கு எங்கே நமக்கு டைம் இருக்குது? அது ஒரு ரிஸ்க்கு தானே நமக்கு. சரி, பிரியாணிலாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது எனக்கு. நான் வந்துட்டு லாஸ்ட்டாக பிரியாணி சாப்பிட்டது எப்போனா நியூ இயர் அன்றைக்கி தான் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிடவே இல்லை. எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சமைக்கிறதே கிடையாது, இவங்க சமைக்கவே மாட்டாங்க. எனக்காக நான் வெளியில் போனதுனால வந்துட்டு நான் தான் சிக்கன் எடுக்க சொன்னேன், நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நாங்கள் சாப்பிட போகிறோம். பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, கொல கொலன்னு வந்துருச்சு. நல்லா இல்லை, அரிசி இல்லை, சரியே இல்லை. என்ன அரிசின்னு தெரியல. போதும் போதும், வெய் வெய், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்படி ஆயிடுச்சு. இவரை போய் கீழே வைக்காத, நான் தட்டை எடுத்துகிட்டு வரேன்.
வேற எங்கே அதில் வை. ஆ வை.
எனக்கு பிடிச்ச ஆப்பாயில் செஞ்சுட்டான். ஆப்பாயில் இந்த மாதிரி ட்ரை ஆன மாதிரி இருக்குது. இங்கே முட்டை இருக்குது. இது நான் ஒரு முட்டை சும்மா இது பண்ணிட்டேன். வாங்க சாப்பிடலாம். Biryani my leg piece. ம் லெக் பீஸ் எப்படி இருக்குது? ம் உண்மையில சூப்பராக இருக்குது. என்ன கொல கொலன்னு ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இது நல்லாயிருக்கு, கறியில நல்லா வந்திருக்கு. சரி, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு பாருங்க, ரொம்ப டயர்டாயிருச்சு உண்மையில். பதினோரு மணி ஆயிடு, பதினோரு மணிக்கு மேலே ஆகிடுது தூங்குறதுக்கு. சாப்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் சரி பாத்திரத்தெல்லாம் அலசி வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஐயோ தூங்கவே பதினோரு மணிக்கு. அது அதுக்கப்புறம் நம்ம உடனே தூங்க முடியும் அப்படி இப்படின்னு ஒரு பன்னெண்டு மணி ஆகிடுது. அதுவும் இவனை சமைக்க விட்டால் அந்த பாத்திரத்தை பூரா போட்டு பெரட்டி ச்சீ, அதுக்கு நம்மளே சமைச்சிட்டு ஈஸியாக போயிடலாம். ஐயோ சாமி சி கடுப்பாகுது, வேர்க்குது, முடியலை. பூவா வேறு சாப்பிடாம தூங்கிட்டான், ரொம்ப கவலையாக இருக்குது எனக்கு. ஒரு ஸ்பூனு தான் சாப்பிட்டான். ஸ்வைன் வேறு ஓடிட்டான். கிரிக்கெட் மே நடந்துகிட்ருக்கு, சிஎஸ்கே அன்றைக்கி அடிக்குது, அதனால் ஓடிட்டான்.
நாலு டைம் சிஎஸ்கே வந்துட்டு இந்த விளாண்டுருக்கு. அதில் மூணு டைம் மட்டும், மூ ஒரு டைம் மட்டும் தான் வின் பண்ணியிருக்கு. பாதி மூணு டைம் தோற்றுருச்சு. கேட்டால் என்ன என்ன சொல்லுவான், நீ பார்க்காதே, நீ பார்க்கறதுனால தான் சிஎஸ்கே தோற்று போகுது, நீ பார்க்காத பார்க்காத. நான் தெரியாமல் செல்லில் பார்த்துக்குவேன், என்னால் தான் தோற்று போகுதான். இவங்க ஒழுங்காக அடிக்காமல் இருந்துட்டு வேர்க்குது, ரொம்ப முடியலை. சரி நானும் போய் தூங்குறேன். உங்கள்கிட்ட மேட்ச் பார்க்கலாம்னு நினச்சேன், உண்மையில முடியாது போல். தலைவலின்னு சொல்லிட்டு மதியம் டேப்லெட்டு போட்டேன்னா அப்படியே சுற்றிட்டே இருக்குது. ஓகே, நான் போய் தூங்குறேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். Good night. நன்றி.